சத்துவத்தை உன் சரீரம் இழந்தாலும் உன் ஜெபம் சத்துவத்தை இழக்காது. எல்லாருடைய தாவீது முழங்கால் போட்டான். ஷபலரான் தாட்டானா சன்னனியான் தரானா. எல்லாருடைய தாவீது முழங்கால் போட்டான். கல்லெடுத்து அடிக்க வந்தவெல்லாம் டேய் அவன் ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டான்டா. யெகோவா தேவனுக்கு முன்னாடி இவனை கல்லெடுத்து அடிக்கிறது எப்பட்றா? இவன் மேலே வருகிற காரியம் நம்ம ரத்த பலி எடுத்துக்கொள்ள முடியாதுடா. டேய் அவன் முழங்கால் போட்டான்டா. டேய் சுபாஷ் முழங்கால் போட்டான்டா. டேய் பலத்த சத்த எழுப்புதல் கூடுகையில் என் பிள்ளைகள் முழங்கால் போட்டாங்கடா. டேய் என் பிள்ளைகள் சத்துவத்தை, ஓ சரீரத்தை சத்துவத்தை இழந்தால் இயேசுவின் நாமத்தில் என் பிள்ளைகள் சத்துவத்தை இழக்காம முழங்கால நிற்கிறாங்களடா. சத்துவத்தை இழக்காத ஜெபம் எழும்ப ஆரம்பிச்சிட்டதா. இப்ப என்னடா பார்த்தாங்க ஆட்கள்லாம் கர்த்தர் ஆளைய மாத்துறாரு பாருங்க ஒரு ஜெபத்துல. அல்லேலூயா. கர்த்தர் ஆளைய சேஞ்ச்.